ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ரிஷிகள் சரிதம் வரிசையில Bhrigu Maharishi பற்றி பார்க்கலாம். பிரபஞ்ச சிருஷ்டியில அதன் துவக்கத்திலேயே தோன்றியவர் இந்த மகரிஷி பிருகு. பிரம்மாவுடைய ஸ்கின் தோல்ல இருந்து தோன்றியவர். இவருடைய புத்திர பௌத்திர பாரம்பரியம் நாடு பூராவும் பரவி இருக்குது. ஸ்ரீவத்ச கோத்திரம் இவருடையது. ஸ்ரீவத்ச கோத்திரம். இவருடைய வழித்தோன்றல்களாக இருந்த நான்கு முனிவர்கள் இந்த கோத்திரத்தை பெருக வைக்கிறாங்க. ஸ்ரீவத்ச கோத்திரத்துக்கு அதாவது பிருகு, சியவனர், ஔர்வர், ஜமதக்னி. ஒரு நிமிஷம். இவருடைய வழித்தோன்றலாக இருந்த நான்கு முனிவர்கள் இந்த ஸ்ரீவத்ச கோத்திரத்தை பெருக செய்தாங்க. பிருகு, சியவனர், அப்னவானர், அவுன ஔர்வர், ஜமதக்னி, மொத்தம் அஞ்சு பேர் இந்த கோத்திரத்தை விருத்தி பண்ணவங்க. இந்த அஞ்சு பேர்ல இவங்க பேர்களை ஓதும்போது பார்கவ, சியாவன, ஆப்னவான, அவுர்ணவ, ஆப்னவான, ஔர்வ, ஜாமதாக்னிய இப்படி அட்ரஸ் பண்ணுவாங்க. இந்த மகரிஷிகள் இவங்கள பிருகு வந்து முதன்மை பெற்று பிரகாசிக்கிறார். கர்தம பிரஜாபதி கிட்ட ஒரு பொண்ணு கியாதி, அவளை வந்து பிருகு மணக்கிறார். அதுக்கப்புறம்தான் மகாலட்சுமி உருவாகிறாங்க. மகாலட்சுமிய ஸ்ரீமன் நாராயணர் திருமணம் செய்த பிறகு அவருக்கு வந்து லட்சுமிகாந்தன், திருமகள் கேள்வன், ஸ்ரீயபதி இப்படியெல்லாம் பேர் வருது. மகாலட்சுமிக்கு தந்தை ஸ்தானத்துல இவர் இருந்ததுனால இவருக்கு பார்கவ பார்கவ அப்படிங்கிற பேர் வருது.
நாராயணருக்கு மாமனராக பிருகு மகரிஷி இருக்கிறார். தைத்திரிய உபநிஷத்துல இவர் பேர்ல பிருகுவல்லி அப்படின்னு ஒரு பகுதியே இருக்கு. இதுல வேதாந்த விசாரம் அதுல சொல்லப்படுது. மகாபாரதத்திலையும் பிருகு பரத்வாஜ சம்வாதம் அப்படின்னு ஒரு பகுதி தத்துவங்களை கொண்டு திகழுது. பரத்வாஜர் கேட்கிறார், பிருகு பதில் சொல்றார். இதுதான் பிருகு பரத்வாஜ சம்வாதம் அப்படின்னு சொல்லப்படுது. பாரத தேசம் வந்து ரொம்ப புனிதமானது. பல புண்ணிய ஸ்தலங்கள், புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய மலைகள் நிறைஞ்சது பாரத தேசம். இதுகளெல்லாம் பிருகுவுடைய பேர் அங்கங்கே இருக்கு. பிருகு தீர்த்தம், பிருகு புஷ்கரணி, பிருகு பரசிரவணம், பிருகு துங்கம், பிருகு தேசம், இந்த பேர்லாம் வருது, இப்பவும் இருக்கு. சிறிவஸ்த கோத்திரத்துல இவரை தான் முதல்வராக பெற்று இருக்கிறதுனால அந்த கோஷ்டிகளுக்கே ஒரு பாராட்டு எப்பவுமே உண்டு. வேதங்கள்ல பிருகு மகரிஷிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. அங்கிரசுக்கள் அப்படின்னு ரிஷிகள்ல தனியா ஒரு இனம் இருக்காங்க. இதே மாதிரி பிருகுக்கள், அங்கிரசுக்கள் அப்படிங்கிற பன்மை பேரு இந்த ரெண்டு பேருக்கும் தான் சொல்லப்பட்டிருக்கு. காரணம், இந்த ரெண்டு கோஷ்டிகளுமே தபஸ்ல பேர் பெற்றவங்க. பிறக்கும் போதே அக்னியோட பிறந்தவர் பிருகு. அதனால அக்னி கிட்ட சகஜமா பேசுவார், ரொம்ப தோழமையோட இருப்பார். முதன் முதலா அக்னியை வந்து உலக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த பெருமை இந்த பிருகு மகரிஷிக்கு உண்டு. ரிக்வேதத்துல அக்னியின் உற்பத்தி ஸ்தானங்கள்னு ஆகாயம், செடி கொடிகள், அடர்ந்த புதர், நீர், கல், காடு, மூலிகைகள் இதுகெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மனிதர்களுக்கு அக்னியை வந்து உபயோகத்துக்கு கொண்டு வந்தவர் இந்த பிருகு ரிஷி. தண்ணீர்ல இருந்து நெருப்பை கொண்டு வர்றதுங்கிறது பெரிய சாதனை. இதை அப்பவே பிருகு செய்து காட்டியிருக்கிறார். பொதுவா நெருப்பும் நீரும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர் எதிர். நீரும் நெருப்பும் விஞ்ஞான ரீதியில அதுகள் ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ளடங்கி இருக்கிறது இப்போ புரிய வருது. ஆனா அப்பவே பிருகு அதை செய்து காட்டியிருக்கிறார். அக்னியோட அளவு கடந்த தொடர்புல இவர் இருந்தார். அதனால நீருக்குள் அக்னி உள்ளதை அவர் கண்டுபிடிக்க முடிஞ்சது, உலக பயன்பாட்டுக்கும் கொண்டு வர முடிஞ்சது. இது ரிக்வேதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. சரித்திர காலத்துக்கு முன்னாடியே பிருகு மகரிஷி மற்றும் அவருடைய வம்சங்கள் மின்சாரத்தை பயன்படுத்தினதாக பார்க்கிறோம். ஒரு பசுமாடு காணாம போச்சுன்னா அதை தவற விட்டவன் சும்மா இருக்காம தேடி தேடி அலைகிற மாதிரி இந்த பிருகு வம்சத்தவர் அத்தனை பேரும் தண்ணிக்குள்ள அக்னி இருக்கிறத கண்டுபிடிச்சு உலக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவங்கன்னு ரிக்வேதம் பாராட்டுது.
இதிகாச புராணங்கள் அனைத்தையும் சூதகோஸ்வாமிகிட்ட கேட்டு உலகத்துக்கு சொன்ன சவுனக ரிஷி பிருகு வம்சத்தவர். என்றும் பதினாறுங்கிற சிரஞ்சீவி பட்டம் பெற்ற யமனை வென்ற மார்க்கண்டேயன் பிருகு வம்சம். ஆறாவது அவதாரமான பரசுராமர் பிருகு வம்சம். அவதாரங்கள் பேர்களை வரிசையா சொல்லும்போது ராமன்கிற பேரை பரசுராமர், அடுத்து ராமர், பலராமர் இப்படி மூணு முறை சொல்ல வேண்டி வர்றதுனால பரசுராமரை பிருகுவோட சேர்த்து பார்க்கவராமன் அப்படின்னு சொல்லுவாங்க. விருத்ராசுரன் இந்திரனை கொல்ல வர்ற போது ஒரு முனி முனிவர் வந்து தன்னுடைய முதுகெலும்பையே கொடுத்து உதவி செய்தார். இது திருக்குறளே இருக்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு இருக்கு. அந்த என்பு எலும்பை கூட கொடுத்த முனிவர் யாருன்னா ததிசி. அவரும் பிருகு வம்சத்தவர் தான். ஜனமேஜயன் சர்பயாகம் நடத்துகிற போது அந்த யாகத்தை நடத்த உதவி செஞ்ச உதங்க மகரிஷி இவரும் பிருக வம்சத்தவர் பிருகு வம்சத்தவர் தான். பிருகு மகரிஷிக்கும் அக்னிக்கும் ரொம்ப உறவு. இதுவே ஒரு முறை வினையா மாறிடுச்சு. அக்னி பிருகுக்கு பகைவன் ஆயிட்டார். எப்படி அது நடந்துச்சு பார்க்கலாம். பிருகுடைய இன்னொரு மனைவி புலோமா. இவ வந்து சின்ன பிள்ளையா இருக்கிற போது பிடிவாதக்காரி, வீம்பு பிடிச்சவா. எதையாவது அவளை செய்ய வைக்கணும்னா பெற்றோருக்கு பெரும்பாடா இருந்துச்சு. அவளை மிரட்டி பணிய வைக்கிறதுக்காக அவங்க குடிசைக்கு எதிராக இருக்கிற ஒரு பெரிய மரத்தை காட்டி, நீ சேட்டை பண்ணன்னா சரிப்படாது, அந்த மரத்துல ஒரு பிசாசு இருக்கு, அது உனக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கு, யார் எந்த பிள்ளை சேட்டை பண்ணுமோ அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்களோ அதெல்லாம் அந்த பிசாசு தூக்கிட்டு போயிடும், இந்தா ஒழுங்கா இதை சாப்பிடு அப்படின்னு சொன்னாதான் இந்த புலோமா சாப்பிடுவா. இப்படி பயங்காட்டி பயங்காட்டி அந்த பிள்ளைய வளர்த்தாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த மரத்துல ஒரு பிசாசு இருந்துச்சு. ம் பிசாசுங்கிறது ஆண் பேய். அப்போ குழந்தை வாயை பொத்திட்டு கம்முன்னு சாப்பிட்றோம் அந்த பேயை பய வச்சு பயங்காட்டியாச்சுன்னா. இப்படியே அவளை வழிக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த மரத்துல இருந்த பிசாசும் எனக்காக ஒரு பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, பரவாயில்ல, ஆஹ் அந்த ஆஹ் எனக்கு தான் கெட்டி கொடுக்க போறாங்கன்னு அது ஒரு மனக்கோட்டையில அங்க மரத்துல காத்திருந்தது. இந்த சமயம் Bhrigu Maharishi வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டார், குடும்பம் நடத்துறதுக்கு கூட்டிட்டு போயிட்டார். அப்போ மரத்துல உண்மையா இருந்த அந்த பிசாசு வந்து ரொம்ப வருத்தப்பட்டது, என்ன ஒரு பெரிய முனிவர் ஏமாத்திட்டாருன்னு அது அந்த நினப்புலையே இவங்களை பின்பற்றி வருது. ஆஹ் அப்போ ஒரு நேரம் வரட்டும் அப்படின்னு காத்திருக்கு. பிருகு இருக்கும்போது கிட்ட போக முடியாது. அவருடைய தேஜஸ் வந்து அவ்வளவு உறுதியா இருந்தது. அதனால கிட்ட நெருங்க முடியல. அவர் இல்லாத சமயம் கடத்திட்டு போகலான்னு காத்திருந்தான் அந்த பிசாசு. ஒரு நாள் மகரிஷி ஒரு காரியமா வெளியே கிளம்புற போது அக்னிகிட்ட, வீட்டுக்காரி மாசமா இருக்கா, பத்தாவது மாசம், நல்லா கவனமா பார்த்துக்கணும், நான் தவிர்க்க முடியாம வெளியே போக வேண்டியிருக்கு, அவளை பார்த்துக்கன்னு ஒப்படைச்சிட்டு போனார். இதுதான் சமயம்னு சொல்லி அந்த பிசாசு படக்குன்னு வீட்டுக்குள்ள புகுந்து, அந்த குடிசைக்குள்ள புகுந்து அவளை தூக்குது. தூக்கவும் அவ வந்து கத்துறா. உடனே அக்னி வந்து தடுக்கிறார். அக்னிகிட்ட நடந்த விஷயங்களை பூரா சொல்லி, நீ வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறவன், உனக்கு இந்த உண்மை தெரியாம இருக்காது, நீயே விசாரி, இந்த பொண்ணுகிட்ட வேணா கேளு அப்படின்னு அந்த பிசாசு சொல்ல அக்னியும் கேட்கிறார். ஆமா ஆமா, அந்த மரத்துல எப்படி இருக்கு, உன்னை கூட்டிட்டு போயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க எங்க அப்பா அம்மான்னு அவ சொன்னான். இப்படி வாக்குவாதம் நடக்கும்போது என்ன செய்யன்னு தெரியல. அக்னி காத்திருக்கிறார். அந்த சமயம் அந்த பிசாசு வந்து அவளுடைய கன்னத்துல ஓங்கி ஒரு அற அரைஞ்சதும் மயங்கிடுறா புலோமா. அப்போ அந்த அவளை தூக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறான் அந்த பிசாசு. பத்து மாச கர்ப்பிணி தூக்கி ஓட ஆரம்பிக்கவும் ஒரு குழந்தை பிறந்து கீழே விழுந்துருது. அந்த குழந்தையுடைய தேஜஸ் இருக்க, அந்த தேஜஸ்ல அந்த பிசாசு பொசுங்கி செத்துடுறான். அப்போ அம்மாவும் பிள்ளையும் அங்கேயே கிடக்குறாங்க. அந்த சமயம் பிருகு முனிவர் வந்துடுறார். வந்து நடந்ததெல்லாம் பார்த்து கேள்விப்பட்டு அக்னியை பார்த்து, ஒரு பூரண கர்ப்பிணியை காப்பாற்ற தெரியல, நீலாம் ஒரு மனுஷனான்னு சொல்லி சபிக்கிறார். சர்வ பட்சகனா மாறுங்கிறார். இது ரொம்ப இழிவான சாபம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அக்னி வந்து யாகத்துல ஹோமத்துல ஆகுதியில போடுறத மட்டும்தான் சாப்பிட்டார். இப்போ சர்வ பட்சகன்னா நல்லது கெட்டது அத்தனையும் எரிக்கலாம், குப்பை கூலங்களை கூட எரிக்கலாம், அந்த மாதிரி ஆக்கிட்டார். அப்போ அக்னி ரொம்ப வருந்தினான். பிருகுடைய அந்த குழந்தை தான் பிற்காலத்துல செவன முனிவர் அப்படிங்கிற பேர்ல வருது. ஸ்ரீவத்ச கோத்திரத்துல அவரும் ஒரு முக்கியமானவரா இருக்கிறார். ரெண்டாவது இடத்துல வர்றார். வருத்தப்பட்ட அக்னிக்கு பிரம்மா ஆறுதல் சொல்றார். சூரியன் கூட தன்னுடைய கதிர்களால எல்லாத்தையும் வத்த செய்யறான், காய வைக்கிறான். இதனால சூரியனுக்கு எதுவும் அசிங்கம் ஆகுதா? கிடையாது. அதே போல அக்னியில பல ஜுவாலைகள் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சில ஜுவாலைகள் தான் கெட்டதை எரிக்கும், மற்ற ஜுவாலைகள் எப்பவும் சுத்தமானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அக்னிக்கு ஆறுதல் சொல்றார். இந்த சம்பவம் மகாபாரதத்திலையும் இருக்குது. அப்போ பிரம்மாண்டமான தீ எரியிற போது அந்த தீக்கு கூட பிருகு அப்படிங்கிற பேர் உண்டு. பிருகுன்னா பிரம்மாண்டமான, பெரிய, மகா பெரிய அப்படின்னு சொல்லலாம்.
அந்த நெருப்பு எரியும் போதே கூட பிருகுங்கிற சப்தம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சூரிய கிரகணங்களுக்கு பிருகுங்கிற பேர் உண்டு. அதனால காயத்ரியில அந்த பிருகுங்கிற சப்தத்தை கொஞ்சம் உருமாற்றி பர்க அப்படின்னு சொல்றாங்க. பர்கோ தேவஸ்ய அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இந்த சப்தம் பிருகுவைத்தான் குறிக்குது. சூரிய தேஜஸ்க்கு பர்க அப்படிங்கிற பேர் உண்டு. சூரியன் அனைத்தையும் தகிப்பவன், அதுபோல கடும் தபஸ்வால தபஸ்னால பாபங்களை பொசுக்கிறவங்க அப்படிங்கிற அர்த்தத்துல பிருகுங்கிற பேர் வருது. பிரம்ம தேஜஸ்னால ஜொலிக்கிறவனுக்கு பிருகு அக்னியோட நீ வாழ்வ அப்படின்னு ஒரு வாழ்த்து உண்டு. பிரம்ம தேஜஸ்னாலே அதுல இந்த ரெண்டு தான், பிருகுடைய தபஸ் இருக்கு, அக்னியுடைய பொசுக்கும் ஆற்றலும் இருக்கு. செங்குத்தான மலை உச்சியில இருந்துட்டு சில பேர் உயிரை மாய்க்கிற சம்பவம் இருக்க, அதுக்கு கூட பிருகு பதனம் அப்படின்னு பேர் உண்டு. முதல்ல இருந்த மனுவால படைக்கப்பட்ட பிரஜாபதிகள் பதிமூணு பேர், அதுல பிருகுவும் ஒருத்தர். இவரை வந்து வருணன் தத்து எடுத்து பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். வருணனுடைய பிள்ளைங்கிற பேரு இவருக்கு உண்டு. பிருகத் ஜோதிடம், இன்னும் ஆயுர்வேதம், இதுகளெல்லாம் பல பாகங்கள் பிருகு பேர்ல வருது. யார் இறைவன் அப்படிங்கிற ஒரு போட்டியில பரதத்துவத்தை நிர்ணயம் பண்ணார். விஷ்ணு தான் பரம்பொருள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணார். இதுவும் Bhrigu Maharishi தான் செய்கிறார். அதனால அவரு அவருக்கு வந்து விஷ்ணுடைய இதயத்துல ஒரு ஸ்தானம் உண்டு. ஹரே கிருஷ்ணா.